என்னங்க, நம்ம ஸ்வீட்ஸ் எல்லாம் எங்க வாங்க போறோம்?
நோ கவலை, ஆல்வேஸ் our favourite Ganga sweets இருக்கே. குவாலிட்டி அண்ட் பிரைஸ்ல அவங்க தான் பெஸ்ட். நான் ஏற்கனவே ஆர்டர் பண்ணிட்டேன். So no tension.
Ganga sweets available across Chennai and Tiruvallur.
என்ன நடந்துட்டு இருக்கு மீனராசிக்கு இந்த ஆண்டு ஒரு ஆண்டு, அதுக்கு அடுத்தது என்ன நடக்க போகுது வருகின்ற புத்தாண்டுல நாம் என்ன செய்ய வேண்டும்? வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் ஒன்று சொல்கிறேன். எதை செய்யணும்னே தெரியல, கிளாரிட்டி இல்லை, மனசில் நிம்மதி இல்லை, விரக்தி, தன்னறியாத ஒரு சோகம், தன்னறியாத ஒரு இழப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மனசு அமைதி பெறுவது என்பது ரொம்ப கடினமான ஒரு வேலை. மனசு அமைதியப்படுத்த என்ன வழி இருக்கு? மீனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வழி இருக்கு. குரு பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை தினசரி ஒரு 108 முறை பாராயணம் செய்யணும். துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவணக்கத்தை கூறி இந்த எப்பவும் போல இந்த வீடியோ தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, புத்தாண்டு பலன்கள் 2024 வரிசையில் நாம் பார்க்க போகிறது இன்னைக்கு மீனராசி. காலபுருஷனுடைய 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனராசி. இந்த காணொலியில் எப்படி பிரித்து வழங்க போகிறோம்னு சொன்னால், தொகுத்து வழங்க போகிறோம்னு சொன்னால், முதல்ல மீனராசி என்பவர்களுடைய குணாதிசயம், மறுபடி என்ன நடந்துட்டு இருக்கு மீனராசிக்கு இந்த ஆண்டு ஒரு ஆண்டு, அதுக்கடுத்தது என்ன நடக்க போகுது வருகின்ற புத்தாண்டில் நாம் என்ன செய்ய வேண்டும், சாதக பாதகமான பலன்கள், சாதக பலன்கள் ஓகே, பாதகமான பலன்கள் இருந்தால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி விரிவாக உரையாடுவோம். வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஹெல்தியான கமெண்ட்ஸை தயவுசெய்து ஃபீட்பேக்காக கொடுங்க. இப்போ மீனராசி, சுக்கிர பகவான் உச்சம் பெற்று, புதன் பகவான் நீச்சம் பெற்று, குரு பகவான் ஆட்சி பெறக்கூடிய மீனராசி. நிறைய நடக்குது இந்த மீனராசிக்குள்ள. மீனராசி அன்பர்களுடைய குணாதிசயம், சின்ன சின்ன விஷயங்களை பெருசாக நினைக்கக்கூடிய மனோபாவம், பெரிய விஷயங்களை ரொம்ப சர்வசாதாரணமாக இலக்காரமாக நினைக்கக்கூடிய ஒரு மனோபாவம். நிறைய படிப்பினை இருக்கும் வாழ்க்கையில். ஆனால் அதனால திருப்பி மாறுவோமான்னு கேட்டால் மீனராசிக்கு கொஞ்சம் கடினம்தான். நிறைய தெய்வ பக்தி, சும்மா சும்மா சாமி, உடனே கோவில், நினைச்சா பக்தி, இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்து முழு கவனத்தோடு வந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நிறைய படிக்கணும், அதை சாதிக்கணும், இதை சாதிக்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும், நினச்ச போதெல்லாம் எல்லாம் நடக்கணும். அப்படி நடக்கலைன்னு சொன்னால் மீனராசிக்கு தாங்க முடியாத விரக்தி வந்துடும். எதையுமே ஏற்றுக்கக்கூடிய மனோபாவத்தில் அவங்க இல்லை. கடந்த ஒரு வருஷமாக மீனராசி என்பவர்களுக்கு சிக்கல்கள் வந்து ரொம்ப அதிகம். போன இடத்துலலாம் ப்ராப்ளம், எடுத்த காரியத்திலலாம் பிரச்சனை. அதாவது ஒரு ஸ்கூலுக்கு அட்மிஷன் போனால் அட்மிஷன் கிடைக்கல, காலேஜுக்கு படிக்க போனால் படிப்பு ஏறலை, மெடிக்கல் சீட்டுக்கு போனால் சீட்டு கிடைக்கல, கல்யாணத்துக்கு போனால் வரன் அமையலை, வேலைக்கு போனால் வேலை கிடைக்கல. சரி வேலை செய்வோம், வேலை கிடைச்சதுக்கப்புறம் பார்த்தா அங்கே ஒன்றுக்கு ஒரு 100 பிரச்சனை. இதெல்லாம் மிஞ்சி வீட்டுக்கு வந்தால் பொண்டாட்டி சரியில்லை. சரி புருஷனாவது நல்லா இருப்பாங்கன்னு பார்த்தா புருஷன் பொண்டாட்டி மீனராசி, புருஷன் வந்தாங்கன்னு சொன்னால் புருஷன் வந்து புரிஞ்சுக்கிறதே இல்லை மனைவியை. அதனால் நீங்கள் படக்கூடிய மன கஷ்டங்கள். சரி குழந்தையாவது நல்லா இருக்குன்னு பார்த்தா அதுக்கு உடம்பு சரியில்லை. இப்படி சரி வயசாயிடுச்சுன்னு பார்த்தா உங்களுக்கே உடம்பு சரியில்லை, உங்கள் பசங்க உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சில மனக்கசப்புகளால் நீங்கள் தனியாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. மீனராசி என்பவர்களுக்கு எல்லாத்துக்கும் மேற்பட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் ஒன்று சொல்கிறேன். பிஷஸ், அதாவது PISCES fishes. மீனராசி என்பவர்களுக்கு என்னன்னா இந்த சோடியக் சைன்லேயே ஒரு பிரபலமான விஷயம் என்ன, மீனராசி என்பவர்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒன்றை எடுத்தோம்னா 9 போகுது. அதாவது ஒரு விஷயத்தை ஜெயிச்சா 9 விஷயத்தை தோல்வி. எதை செய்யணும்னே தெரியல, கிளாரிட்டி இல்லை, மனசுல நிம்மதி இல்லை, விரக்தி, தன்னறியாத ஒரு சோகம், தன்னறியாத ஒரு இழப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எல்லாமே இருக்காங்க, எல்லாரும் இருக்கு, ஆனாலும் ஏதோ ஒரு வேக்யூம். அந்த மாதிரி மீனராசி என்பவர்களுக்கு மனசுல இப்ப இருக்க தான் செய்யும். ஏழரை சனி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகுது. அடுத்து புத்தாண்டுல என்ன நடக்க போகுது? மீனராசி என்பவர்களுடைய குணாதிசயம் புத்தாண்டுல வந்து கொஞ்சம் மாத்திக்கணும். இந்த புத்தாண்டு பலன்களில் சிறப்பு பலன்களை பார்த்தீங்கன்னா 2024 மீனராசி என்பவர்களுக்கு பிரத்யேகமாக 2 கிரக நிகழ்வுகள் முக்கியமாக எடுத்துக்கணும். ஒன்று குருவுடைய பயிற்சி. உங்கள் ராசியின் அதிபதியான குரு உங்கள் 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு பெயரப் போகிறார். மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில். அடுத்தபடியாக சனி பகவான் ஜூன் முதல் நவம்பர் மாதம் வரை உங்களுடைய 12ஆம் வீட்டில் கும்பராசியில் வக்ரகதி பெற்று அங்கேயே சஞ்சரிப்பார். இதில் குரு பயிற்சியானது உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் வேலை செய்யுது. சனி பயிற்சியானது உங்களுக்கு ஆதரவாக வேலை செய்யுது. இதுதான் உண்மை. இந்த சனியுடைய வக்ர பயிற்சியான ஜூன் முதல் நவம்பர் வரை போடு போடுன்னு போடும் மீனராசிக்கு. எதில் போடும்? நிறைய வெளிநாட்டுகள், அதாவது பிரயாணம் செய்ய வைக்கும், புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், நினைக்கவே முடியாத சில ராஜ யோகங்களை கொடுக்கும். சனி பகவான் 12 3 6 11 12 சனி இருந்தாலே யோகம், அவர் வக்ரகதி இருந்தால் அதற்கு மேலே யோகம். மீனராசி என்பவர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், தான் மனசுக்குள்ளேயே தன்னுடைய வருத்தத்தெல்லாம் பூட்டி வச்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கை துணை சரியில்லாம நினைச்சு நினைச்சு குமுறக்கூடிய ஒரு அமைப்பு என்பது மீனராசிக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உண்டு. இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிறைய ஆசை இருக்கும். அது சின்ன ஆசையிலேருந்து பெரிய ஆசை வரைக்கும் நிறைய இருக்கும். அடங்கவே அடங்காது, கடலே அடங்காத கடல் போன்ற ஒரு ஆசைகள் இருக்கும், அலை போன்ற ஒரு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை வந்து ஒன்று சிலது நிறைவேறும், பலது நிறைவேறாது. சரி, முக்கியமான ஆசை ஒன்று நிறைவேறினா கூட அவங்களுக்கு மனசு அதை ஒத்துக்காது. அடுத்தது ஒரு 10 ஆசை டெவலப் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் மீனராசி உங்களுடைய குணாதிசயம். இதில் பெண் மீனராசி என்பவர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா என்ன உங்களுக்கு வாழ்க்கையில் நடந்தாலும் திருப்தியே அடைய முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு பாக்கியம் உங்களுக்கு இருக்கு. எது கடவுள் கொடுத்திருந்தாலும் அதெல்லாம் கவலைப்பட மாட்டீங்க. எது இல்லையோ அதை நினைச்சு வருத்தப்படக்கூடிய ஒரு மனோபாவம் உங்களுக்கு இருக்கும். ஆண் மீனராசி என்பவர்களுக்கு எப்படா ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கிடைப்பாங்க, எப்படா ஒரு பெண் நண்பர் கிடைப்பாங்கங்கிற எண்ணம் மனசுக்குள்ள எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். எல்லா மீனராசி அன்பர்களுக்கும் அல்ல, 80% அன்பர்களுக்கு இதுதான். இப்போ இதெல்லாத்தையும் தாண்டி எப்படி வருது மேலே? முதல்ல மனசு அமைதியாக இல்லாமல் ஏழரை சனி காலகட்டத்தில் விரைய சனியாக இருக்கார். இப்போ உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் இந்த மனசு அமைதி இல்லாமல் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு மனசு அமைதி பெறுவது என்பது ரொம்ப கடினமான ஒரு வேலை. இந்த மனசு அமைதியப்படுத்த என்ன வழி இருக்கு? மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வழி இருக்கு. குருநாதர்களுடைய சந்நிதி, ஆஞ்சநேயர், ராகவேந்திரர், ஷீரடி சாய்பாபா இவர்கள் போன்ற குருநாதர்களுடைய சந்நிதியில போய் சரணடையணும். நிறைய குரு தியானம், அதாவது குரு பகவானை நினைச்சோ, ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத், இந்த மந்திரத்தை தினசரி ஒரு 108 முறை பாராயணம் செய்யணும். இது எல்லாத்துக்கும் மேல நிறைய உணவளிப்பது, அதாவது உணவில்லாதவர்களுக்கு உணவளிப்பது, வஸ்திர தானம் செய்வது. ரோட்லெல்லாம் படுத்திருப்பாங்க இந்த காலகட்டங்களில், மழை நீர் வடிகால் இதெல்லாம் சொல்கிற காலகட்டங்களில் இடம் இல்லாமல் படுத்திருக்கக்கூடிய பல அன்பர்கள் இருக்காங்க. உங்களால் முடிஞ்ச வஸ்திர தானம் கொடுங்க அவங்களுக்கு. அதே மாதிரி இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள், ஆதரவு இல்லாமல் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு படிப்பதற்காக உணவளிப்பது, படிப்பதற்காக பணம் கொடுப்பது. குரு பகவான் கல்விகாரகன். நீங்கள் படிக்கிறதுக்கு சின்ன பெண் குழந்தைகளுக்கு உதவும் போது உங்களோட ஏழரை சனியான தாக்கம் என்பது வெகுவான அளவுக்கு குறையும். ஆக இதெல்லாம் நீங்கள் செய்யணும். இதை செய்ய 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 உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி மீனராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நல்ல காலம் என்பது அடுத்த ஆண்டு ஜூன் அப்புறம் தான் வரும். அது வரைக்கும் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். நிதானம் மட்டுமே நீங்கள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. தானத்தில் சிறந்தது, உங்களுக்கு தானத்தில் சிறந்தது நிதானம். அந்த தானத்தை கடைபிடித்து தர்மத்தை செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட்டாக மாறும். ஆக எல்லாம் வல்ல முருகப்பெருமான், திருச்செந்தூரில் வீற்றிருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி உங்கள் அனைவருக்கும் என் அன்பு மீனராசி நேயர்களுக்கு நல்ல வழியை காட்டும்படி நான் வேண்டி கேட்டுக்கொண்டு அடுத்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.